தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையை நோக்கி முன்னேறும் சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை நோக்கி முன்னேறும் சீமான். சீமான் நாம் தமிழர் கட்சியை ஆரம்பித்து 16 ஆண்டுகள் ஆகிவிட்டன. தற்பொழுது 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்கிறார். இது மூன்றாவது தேர்தல். இந்த தேர்தலில் திமுக, அதிமுக மற்றும் தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி ஆகிய கூட்டணிகள் போட்டியிடுகின்றன. வாக்குகள் சிதறுகின்றன. தமிழக வெற்றி கழகம் வாக்குகளை பிரிக்கின்றது. ஏறத்தாழ நான்கு கட்சிகளும் சமமாக வாக்குகளை பிரிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏறத்தாழ நான்கு கட்சிகளும் தலா 25% வாக்குகளை பிரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் கடைசி நேரத்தில் அடித்து ஆட ஆரம்பித்துள்ளார். தற்பொழுது மலைகளுக்காக மாநாடு, தண்ணீருக்காக மாநாடு, மரங்களுக்காக மாநாடு, ஆடு மாடுகளுக்காக மாநாடு, மீனவர்களுக்காக மாநாடு என்று மக்களின் மாற்றத்துக்காக ஒரு மாநாடு என்று தொடர்ந்து நடத்தி வருகிறார். மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து வருகிறார். சீமானின் பேச்சு பொதுமக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக மாணவர்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள் மத்தியில் சீமானின் பேச்சு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அறிவுள்ள அனைத்து மக்களும் தற்பொழுது சீமானை பற்றி பேச ஆரம்பித்துள்ளனர். தமிழ்நாட்டிற்கு சீமான் தேவை என்பதை அவர்கள் உணர துவங்கியுள்ளார்கள். வருகிற சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய ஒரு விரல் புரட்சி நடைபெற உள்ளது. செந்தமிழன் சீமான் அவர்கள் அடித்து ஆட ஆரம்பித்துள்ளார். வெற்றி சீமான் பக்கம்தான். செங்கோட்டையை நோக்கி முன்னேறுகிறார் செந்தமிழன் சீமான்.